அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் iyal 2 இன எழுத்துக்கள்ங்கிற நமக்கு பாடம் இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், மெல்லினத்துக்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் டேஸ். ஆன்சர் கண்ணில். அடுத்து இரண்டாவது தவறான சொல். ஆன்சர் வந்து வென்றான். அடுத்து நமக்கு பின்வரும் சொற்களை திரித்து எழுத சொல்லியிருக்காங்க. தென்றல், தென்றலுக்கு 2 சுழி இன் தான் வரும், அதனால் போட்டுக்கோங்க. கண்டம், கண்டத்துக்கு 3 சுழி இன் வரும். அடுத்து நன்றி, ரீ வந்து எந்த ரீ வரும் பார்த்துக்கோங்க. அடுத்து மண்டபத்துக்கு 3 சுழி இன் தான் வரும், ஸோ மண்டபம் பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து குருவினா இன எழுத்துக்கள் என்றால் என்ன இருக்குது, நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களா, அது கீழே பாருங்கள். இதுக்கு வந்து பாயிண்ட் பாயிண்டாக எழுதணும். சில எழுத்துக்களுக்கு இடையேன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து இன எழுத்துக்கள் எனப்படும். அந்த மொதல் 2 லைன் வந்து சாரி மொதல் 4 லைன் குறிச்சிக்கோங்க. சில எழுத்துக்களிலிருந்து ஆகும் வரைக்கும் குறிச்சிக்கோங்க, முதல் பாயிண்ட்டு. அடுத்து அந்த கீழே பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். இது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஐ என்னும் எழுத்துக்குன்னு சொல்லி அதுலேருந்து இன எழுத்தாகும், அது வந்து மூணாவது பாயிண்ட்டு. அடுத்து அவ் என்ன எழுத்துக்கு ஊ என்பது இன எழுத்தாகும், அது வந்து நாலாவது பாயிண்ட்டு. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை, அது வந்து நாலாவது பாயிண்ட்டு. மொத்தம் 4 பாயிண்ட் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து குறிச்சிக்கோங்க. நான் குறிச்சதை பார்த்தாலும் நீங்கள் குறிச்சிக்கலாம். ஸோ குறிச்சிக்கோங்க. அது பின்னாடி மொழியை ஆள்வோம் இருக்காங்களா, அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். சொற்களை சேர்த்து சொற்றொடரை நீட்டி எழுதுக. நான் பள்ளியில் படிக்கிறேன், அதை வந்து சைடில் கொடுத்துருக்காங்களா, அதை சேர்த்து எழுதணும். நான் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அடுத்துக்கான ஆன்சர் வந்து பொன்னன் துணி வணிகம் செய்து பொருளீட்டி முன்னேறினான். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுக. ஃபஸ்ட்டு நீங்கள் வரும்போது எனக்கு புத்தகம் வாங்கி வாருங்கள், ஒருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம அந்த ஒருவை சேர்க்கணும். நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு புத்தகம் வாங்கி வாருங்கள். அடுத்து ரெண்டாவது, நாம் உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். நாம் இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். அடுத்து வந்து நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். அதுக்கு வந்து நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள், அவ்வளோதான். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடுன்னு சொல்லி 42ஆம் பக்கம் இருக்குது. நமக்கு வந்து அதை வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து அகர வரிசைப்படி எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன வேணும்னா கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம். அடுத்து வந்து என்னது ஆறாவது மாணிக்கம், அடுத்து முத்து, அடுத்து வைடூரியம், வைரம். இதை வந்து அப்படியே வரிசையாக எழுதிக்கோங்க. 1 2 1 2ன்னு போட்டிருக்காங்கள, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் என்ன 1ன்னு போட்டிருக்கதை முதல் எழுதிக்கோங்க, 2ன்னு போட்டிருக்க 2 இருக்க சொல்லுங்கள், வரிசையாக வந்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடுத்த பேஜில் விடுகதை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தனியாளாக இருந்தால் நடுநிலையால் இருந்துடுவான், யாரும் வந்து அமர்ந்தால் ஏற்றம் இறக்கம் காட்டிடுவான். அது யார்? ஏய் தராசு. அடுத்து 2, தண்ணீரில் கிடப்பான் தள்ளாடி தள்ளாடி நடப்பான், அது யாருன்னா கப்பல். அடுத்து மூணாவது, பேச முடியாத ஓட்டப்பந்தய வீரனுக்கு வாய்க்கு மட்டும் போட்டு, அதற்கான ஆன்சர் வந்து குதிரை. அடுத்து நாலாவதுக்கான ஆன்சர் நெல்மணி. அடுத்து ஐந்தாவதுக்கான ஆன்சர் ஒருமதி, அதுக்கு வந்து இறக்குமதி ஏற்றுமதி. ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தெரிந்த 3 தொழில்கள் பேர் சொல்லி அந்த தொழிலுக்கு தொடர்புடைய சொற்களை வந்து பட்டியலிட சொல்லியிருக்காங்க. என்னென்ன தொழில் பாருங்கள். தையல் தொழில், அதுக்கு என்னெல்லாம் தேவை? ஊசியும் நூலும் தேவை. அடுத்து மீன்பிடி தொழிலுக்கு படகும் வலையும் தேவை. மருத்துவர் தொழிலுக்கு ஊசியும் மருந்தும் தேவை. ஸோ இந்த நீங்கள் எந்த தொழிலும் எழுதுன்னு கிடையாது, வேறு எந்த தொழில் வேணாலும் எழுதிக்கலாம். ஆசிரியர் தொழிலுக்கு கரும்பலகை, சாக்பீஸ் தேவை. அந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அடுத்து அது கீழே நமக்கு பிழைகளை திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஒருன்னு இருக்கா அந்த இடத்துல ஓர் போட்டுக்கோங்க, ஓர் போட்ட இடத்துல ஒரு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்புறம் அஃது இருக்க இடத்துல அது போட்டுக்கோங்க, அது இருக்க இடத்துல அஃது போட்டிருக்காங்க. அதாவது உயிரெழுத்து தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த ஆங்கிறது வந்து உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வராது, ஓர் தான் வரும். அதுக்கடுத்து கூங்கிறது வந்து உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வராது, ஒரு தான் வரும். ஸோ வந்து அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து குறுக்கெழுத்து புதிர் கொடுத்துருக்காங்க. மொதல் வந்து அந்த பாக்ஸில் இருக்கிறத அப்படியே பார்த்து நீங்கள் எழுதிட்டு அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அந்த பாக்ஸ்குள்ளே எப்படி எழுதியிருக்கணும் அதை அப்படியே வந்து நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு இடமிருந்து வலம் மேலிருந்து கீழே இருக்கலாம். இப்போ அதற்கான அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. நானிலம் படித்தவன் பாடலை எழுதியவர் யார்? முடியரசன். அடுத்து அரேபியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுன்னா குதிரை. காடும் காடு சார்ந்த இடம் என்னதுன்னா முல்லை. பொருள்களை பிற நாட்டுக்கு அனுப்புவது என்னது? ஏற்றுமதி. அடுத்து வந்து ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறுமுறை பண்டமாற்று. ஆழி என்பதோட பொருள் என்னதுன்னா கடல். அடுத்து கிராமங்களில் செயல்படும் மகளிர் சுய உதவி குழுக்களாகும். அடுத்து களம் என்பதோட பொருள் என்னதுன்னா கப்பல். அதையும் வந்து நீங்கள் பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க.